அந்த அண்ணன் சுதர்சன அண்ணன், நான், அமாவாசை எல்லாருமே ஐயாவுக்கு வந்து சேவ் பண்ணி விடுறோம். அந்த சேவ் பண்ணி விட்டதுல அந்த முடியை வந்து ஒரு பொக்கிஷமாக எடுத்து வச்சிருந்தேன். முடி ஐயாவுக்கு மேலே போட்ட விபூதி எல்லாம் இதை சாமி சாப்பிட்டு இருக்கும்போது பல்லு வந்துச்சு. சாமியா தடுத்தாரு, டேய் இந்தாடா சா இதை போட்டா சாமி அப்படின்னு. மீன் சிக்கன் எல்லாமே ஐயா சாப்பிடுவார். அது வந்து மனிதர்களுக்கு பார்க்கறதுக்கு ஐயா வந்து என்னடா ஐயாவே அசைவம் சாப்பிட்றாரு அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க சாப்பிட்றது கிடையாது, மனிதர்கள் நினைச்சுக்கிறது தான். என்ன அசைவம் சாப்பிட்றாரு ஐயா, மாமிசம் சாப்பிட்றாருன்னு. நம்மளை சாப்பிட்றதுக்காக அது ஒரு இது மனிதர்கள் முன்னாடி ஒரு மாய நாடகங்கள் அதெல்லாம். அது யாருக்குமே புரியாது சொன்னா. ஒரு முறை பெரிய குளம் பத்தலகுண்டுக்கு பக்கம் பெரிய குளம் அந்த அண்ணன், அவர் வீட்டுக்கு நான் போனதில்லை. அந்த அண்ணன் சுதர்சன அண்ணன், நான், அமாவாசை எல்லாருமே ஐயாவுக்கு வந்து சேவ் பண்ணி விடுறோம். அந்த சேவ் பண்ணி விட்டதில் அந்த முடியை வந்து ஒரு பொக்கிஷமாக எடுத்து வச்சிருந்தேன். முடி ஐயாவுக்கு மேலே போட்ட விபூதி எல்லாம் யாராவது கேட்டாங்கன்னா உடனே கொடுத்துருவேன். யாருக்காவது உடம்பு முடியல, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் மகளுக்கு காற்று கருப்பு பிடிச்சிருக்கு, குழந்தை இந்த மாதிரி பயந்து பயந்து இதாகுது, எங்கே போனாலும் தீர மாட்டேங்குது அப்படின்னா அந்த விபூதி ஐயா அது கொடுத்தாவே அடுத்த முறை அவங்க வரும்போது சொல்லுவாங்க, ஐயா ரொம்ப கோடான கோடி நன்றிங்கய்யா, ஐயாவோடைய விபூதி கொடுத்தீங்க, குணமாயிடுச்சுங்க, இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விபூதிக்குன்னு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. ஆனால் நான் மீண்டும் ஐயாவுக்கு நான் ஐம்பதான பணியோட செஞ்சுக்கிட்டு இருக்கோம், மீண்டும் முடியே எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினச்சி அதை பத்திரமா வச்சிருந்தேன். ஒருத்தர் கொஞ்சம் ஐயா போட்ட மேலே போட்ட விபூதி வேணும்னு கேட்டார். நான் யதார்த்தமாக அதை வந்து விபூதின்னு நினச்சி ஐயாவுடைய முடியை வந்து நான் கொடுத்தேன். அவர் வாங்கி பிரித்து, சரி நான் இப்போ கொஞ்சம் நெத்தியில் வச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுக்கணும், வீட்டில் ஏதோ பயங்கர பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாரு. சரிட்டு அதை பிரிக்கிறாரு. பிரித்தா ஐயாவுடைய முடி முகம் சேவிங் பண்ணது. சரி நம்ம ஐயா கூட இருக்கிறோம், மீண்டும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே நம்ம தானே இது பண்ணோம், மீண்டும் நம்ம ஏதாவது நம்ம ஐயாவுடைய பொருளை நம்ம எடுத்து ஞாபகம் வச்சுக்குவோம் ஞாபகார்த்தமா அப்படின்ட்டு நான் கொஞ்சம் இதாக இருந்துட்டேங்கய்யா. ஆனால் திடீர்னு மதுரையில் அவர் பேரு நல்ல பேரு, அண்ணன் பேரு மறந்துட்டேங்க. எல்லாரும் தவக்கலன்னு தான் சொல்லுவாங்க. ஐயா ஏதோ சாப்பிட்டாரு, நானும் செல்வனும் தான் சமைச்சு கொடுப்போம். விறகுலேயே ஐயாவுக்கு சமைச்சு நாங்கள் கொடுப்போம். அண்ணன்கிட்ட மோகன்கிட்டே கேட்போம், அண்ணா இந்த பனி காலத்துல கார்த்திகை மார்கழி மாசம்லாம் குளிர் காலத்துல கொடைக்கானல் மலை பக்கத்துல இருக்க குளிர் ஜாஸ்தி. ஆனால் இந்த தென்னை மரத்துல இருக்கிற இந்த பன்னாடை பாலையெல்லாம் கொஞ்சம் பறிச்சுக்கிறேன்னா ஐயாவும் வந்து சூடு காயறதுக்கு குளிருக்கு வந்து உட்காருவாருன்னா அவரும் காய்வார் அப்படின்னா, ராஜா எது வேணாலும் நீ எடுத்துக்க, அந்த ரெண்டு மரம் நம்ம தோட்டத்துது, நம்ம அதை ஒத்திக்க எல்லாம் ஒத்திக்க விட்டுருக்குது. இந்த ரெண்டு மரத்துல நீ தேங்காய் கூட பறித்து நீ குழம்பு வைங்க, சாமிக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவார். சரிண்ணா. தென்னை மட்டை உழுவுறது எடுத்து வெ வெட்டி காய போட்டு அடு தீ சாமிக்கு அடுப்பு பற்ற வைக்கிறோங்கண்ணா. ஆ தென்னை மட்டை பழுத்த மட்டை தானே, மட்டை எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடி மட்டை தானே எடுக்கிறீங்க, எடுத்து வெட்டி போட்டு சாமிக்கு எரிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கப்பா அப்படிம்பாரு. சாமி இருக்கும் போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அன்னைக்கெல்லாம் அவருக்கு ஐயா ஏதோ நாங்கள் சமைச்சு கொடுத்த இது கறியோ மீனோ என்னமோ கொடுத்தோம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு சாமி. எல்லாரும் ஜனங்க இருக்காங்க. தவக்கலை மட்டும்தான் தனியாக வந்திருக்காரா, எங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்துட்டு போவாங்க எல்லார் ஃபேமிலியும். இதை சாமி சாப்பிட்டு இருக்கும்போது பல்லு வந்துச்சு. சாமியாக தடுத்தாரு, டேய் இந்தாடா சா இதை போட்டுடா சாமி அப்படின்னாரு. அப்புறமா தவக்கலை அண்ணன் அதை பொக்கிஷமாக அவர் இப்போ வச்சிருப்பார். அவர் அதை வந்து அவருக்குன்னு அது சாமி கொடுத்துருக்காரு. அதை வந்து தெரிஞ்சவங்களுக்கும் பழைய ஆளுங்களுக்கு தான் தெரியும், ஐயா கூட இருந்தவங்களுக்கு. யாருக்கும் ஓ தவக்கலைன்னா யாரு, என்ன சாமி பல்லே கொடுத்துருக்காராம, அது வந்து இறைவனா கொடுத்துருக்காரு. யாரா இருக்கு முன்னில் மணியனுடைய அப்பா வந்திருக்காரு. அப்போ தான் நான் ஐயாட்ட போய் ஒரு நான் ரெண்டு மூணு வருடம் தான் இருக்கும் ஆரம்ப ஸ்டேஜில் வீட்டில் இருக்கார் அப்போ சாமி ஆரம்பத்தில். ஃபஸ்ட்டு ஐயாவுக்கு இந்த டாடா ஏஸ் மாதிரி மூணு சக்கர வண்டியா என்னமோ ஈஸ்வரன் தோட்டத்துக்கு கோமைப்பட்டியில் நின்று கிடக்குது. அதுக்கு பிறகு ஐயா வீட்டில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அம்பாஸ்டர், ஒயிட் அம்பாஸ்டர், மேலே ரெண்டு எல்லோ லைட், இந்த பெரிய விஐபிங்கெல்லாம் வண்டியில் வச்சுருக்காங்களா அந்த மாதிரி ஒரு எல்லோ லைட் ரெண்டு மேலே இருக்கும். அந்த அம்பாஸ்டரில் தான் அப்போ ஐயா போவார். கொடைக்கானலில் போகிற முறை அமாவாசை தான் டிரைவிங்கு. அமாவாசைக்கு டிரைவிங்கே தெரியாது, சாமி தான் ஓட்டுறா வண்டி என்ன. அமாவாசைக்கு டிரைவிங்கை கற்றுக் கொடுத்ததே சாமி தான் சொல்லப்போனால். சாமியோட தைரியம், சாமி சாமி நினைச்சா எதை வேணாலும் நடத்துவார்.
கொடைக்கானல் போயிட்டு நாங்கள் வேற ஏதோ ஒரு டூ வீலரில் இதில் போனோம்னு நினைக்கிறேன். போயிட்டு சாமி குறிஞ்சி ஆண்டவர் கோயில் வரைக்கும் எது வரைக்கும் போனாங்கன்னு தெரியல. நாங்கள் வந்து டூ வீலரில் போயிட்டு நாங்கள் இது அடிவாரம் வரைக்குமே என்னமோ போயிட்டு நாங்கள் திரும்பி ரிட்டர்ன் வந்தோம். சாமி காரில் போயிட்டு எங்கே போயிட்டு வராங்களோ அது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஒரு முறை கொடைக்கானல் போயிருக்கிறாரு ஆரம்பத்தில் அந்த அம்பாசிடர் காரில். இவருக்கு அந்த அம்பாசிடர் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் மதியம் ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்குன்னு நினைக்கிறேன். மணி என்ன அனில் மசாலாவுடைய அப்பா வீட்டுக்கு முன்னாடி ரோடு ஓரத்துலேயே ஒரு ஏதோ ஒன்று கீழே கிடந்தது. சாமி அதை எடு சாமி அப்படின்னாரு அவரு. ஆனால் மணியன் அப்பாவுன்னு நேரடியாக நான் வந்து இவரு தான் மணியன் அப்பாவான்னு எனக்கு தெரியல. ஆனால் மணியன் உங்க கார்லேயே அவங்க கூட தான் வந்தார். அப்போ வந்து அவருக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபதுக்கு நெருக்கம், ஒரு ஐம்பத்தெட்டுக்குள்ளே இருக்கும். அவர் நல்லா சிகப்பாக இருந்தார். சாமியோட வீட்டில் கீழே ரோடு ஓரத்தில் அந்த பொருள் கிடக்குது. அதை எடுத்து சாமி அதை எடு சாமின்னாரு. எடுத்து ஐயா வாங்கினாரு. வாங்கிட்டு அவர்கிட்டயே மீண்டும் கொடுத்தாரு. இதுல இருந்து என்ன இதுல ஏதோ ஒரு சூட்சம வாக்கு சொன்னாரு. அப்பெல்லாம் வந்து ஐயா சொன்னதெல்லாம் எனக்கு புரியல. ஐயா சூட்சம வாக்குகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, சிலது புரியும், சிலது அவங்க சூட்சம வார்த்தைகள் புரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஐயா வந்து பொருளுங்களை கொடுத்தாங்க. யாருமே வந்து அதை பப்ளிசிட்டி பண்ணலை. ஏன் அதை பப்ளிக் பண்ணல? ஏன் சில பேர்த்துக்கு வந்து ஐயா இங்கே உட்காந்துட்டு இருப்ப உட்கார்ந்துட்டு இருப்பாரு தோட்டத்தில், அண்ணன் மோகன் தோட்டத்தில் உட்காந்துட்டு இருப்பாரு. சில பேர் பயங்கர பிரச்சனையில வீடு வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனையில விட்டுட்டு பக்கத்தில் ஒருத்தர் வந்து சொல்றாரு, பயங்கரமான பக்கத்தில் பங்காளிகளே எதிரிகளாம், என்னை வந்து இந்த வா என்னை சீக்கிரமாக என்னை முடிச்சிருவாங்க சாமி, அண்ணா என்னை கொல்றதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என் மனைவி வேற விட்டுட்டு வந்துட்டேன், பிள்ளைங்கெல்லாம் வந்து எல்லாம் ரெண்டு குழந்தைங்க எல்லாம் வீட்டில் இருக்காங்க. ஏதோ தஞ்சாவூர் போகிற பக்கமாக மன்னார்குடி போகிற பக்கமாக அவர் அவர் நான் ரொம்ப வருடம் ஆச்சு. அவர் ஐயா ஜோதி அடையிறதுக்கு முன்னாடி ஒரு பார்த்து கம்மியாக வச்சாலும் ஒரு பதினேழு ஒரு பதினாறு பதினேழு வருடம் இருக்கும், சொல்லப்போனால் பதினஞ்சு வருடத்துக்கு மேலே இருக்கும். அவர் சொல்கிறாரு, பயந்துக்கிட்டு நடுங்கிட்டு, ஐயா என்ன பண்ணுவாரோ தெரியல, என் மனைவி இதாக போகுது, எதுவும் அங்கே பிரச்சனை பண்ணிடுவாங்களோ என்னமோ, ஐயாக்கிட்ட தான் தேடி நான் ஓடி வந்திருக்கேன், என்ன எப்படியாவது ஐயா என்னை காப்பாற்றி விட்டாருன்னா பரவாயில்லன்னு. இவர் இங்கே வந்து ஐயாட்ட இதாக இருக்காரு. அவங்க வீட்டில் யாரு ஐயா எப்படி அனு அமானுஷ்யமா ஒருத்தரை வந்து அனுப்பி அந்த அம்மா நடுங்கிக்கிட்டு வீட்டில் படுத்திருக்கான். ஊருக்குள்ள இவங்களு அந்த ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி வீடுங்க கொஞ்சம் தள்ளி இவங்களது வந்து வீடு தனிமையாக இருக்கான். ஆனால் ஊருக்குள்ள இவங்களுக்கு தான் லாஸ்ட் வீடா. பங்கு பங்காளிக்குள்ள பயங்கர பிரச்சனை, சொத்து பிரச்சனை. ஐயா வந்து ஏண்டா சாமி நீ ஒன்றும் பயப்படாதடா சாமி, நான் இருக்கும்போது நீ ஏன்டா பயப்படுற அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காரு. ரெண்டு நாள் சாமியை அவரை உட்கார வச்சுட்டாரு. இந்த கூட எதிரிங்கள் பிரச்சனையில வந்தவர் அங்கே ஐயோ மனைவி என்ன ஆச்சோ, குழந்தைங்கள் என்ன ஆயிட்டு பண்ணிட்டாங்களோ, விரோதிகள் சொ சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. அப்ப அங்க நைட்டு போய் ஒருத்தர் சன்னியாசி வேடத்துல காவி உடையில முடியெல்லாம் நிறைய ஜட விட்டு போயிருக்காரு. அம்மா தாயே கொஞ்சம் கதவு திறங்கம்மா அப்படின்னு அந்த அம்மா பயந்துட்டு சாயந்தரம் ஒரு ஏழு ஒன்றும் அன்டைம் கிடையாதுங்களா, ஒரு நேரம் பத்து மணிக்கு கூட இல்லை, ஒரு எட்டரை ஒன்பது மணிக்குள்ள ஒரு ஐயா பெரியவராக போயிருக்காரு, வயது முதிர்ந்தோர், காவி உடையில போயிருக்காரு, ஜட விட்டுருக்காராம். போய் அம்மா ஒன்றும் பயந்துக்க வேண்டான்னு சாமி சொல்லி விட்டுருக்காருமா, உங்க வீட்டுக்காரர் வந்து சாமி கிட்ட இருக்காரு, நீங்க ஒன்றும் பயந்துக்காதீங்க, தைரியமா இருக்க சொல்லியிருக்காரு, ஐயா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயா இந்த அம்மா சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லுங்க, நீ தைரியமா படுவா, கதவை அடிச்சு பார்த்துக்குமா, நீ ஒன்றும் தைரியமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐயா சரிம்மா நான் வரட்டாமா, தைரியமா இருமான்னு சொல்லிட்டு அந்த ஐயா வந்துட்டாராம். ஆனா இங்க வந்து ஐயா கிட்ட ரெண்டு மூணு நாளா விடாம ஐயா நிப்பாட்டி வச்சுட்டாரு, நிறுத்தி வச்சுட்டாரு. ஒரு இந்த பிரச்சனைகள் பயந்துட்டு வந்தவர் ஒரு மூ மூணு நாள் கழிச்சு ஊருக்கு போயிருக்காரு. போனா அங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே அவங்க மனைவிக்கோ குழந்தைங்களுக்கோ எந்த ஒரு ஆபத்துமே இல்லையா. நீங்க போயிட்டீங்க சாமி கிட்ட போறேன்னு சொல்லிட்டு இங்க யாரோ ஒரு சாமி வந்தாரு, யாரோ ஒரு ஐயா சன்னியாசி மாதிரி காவி உடையில வந்தாரு. அவர் வந்து தைரியமா இருமா, சாமி கிட்ட இருக்கிறாரு, சாமி ஒன்றும் பயந்துக்க வேண்டாம்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு அப்படின்னு சொன்னாரு. யாருன்னே தெரியலைங்க, யாருங்க அது, நீங்க போன இடத்துல சாமின்னு சொல்றீங்களா, அவரு சித்தரையா அனுப்பி விட்டாரா? இல்லைம்மா அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட இவர் திரும்ப சொல்லியிருக்காரு. அப்போ இறைவன் எங்க இருந்து எங்க வந்து அவங்கள காப்பாத்தி விட்டுருக்காரு. இத சொன்னா உலகம் நம்புமா? ம் ஐயா எத்தனையோ அற்புதங்கள் பண்ணியிருக்காரு, கொஞ்ச நஞ்ச அற்புதங்கள் கிடையாது.